ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஒரு சூப்பரான ஐம்பொன்னில் செஞ்ச ஆரம் தாங்க. பாருங்கள், 1 கிராம் கோல்டுலேயே இது வந்திருக்கு. சூப்பரான ஃபினிஷிங்கில் பியூர் கோல்டு மாதிரியே ஆரமும் நெக்லஸும் சேர்ந்தே வந்திருக்கு பாருங்கள். டாலரில் ஒரு லட்சுமி கோர்த்து அழகாக இருக்குது. அசல் பியூர் கோல்டு மாதிரியே ஃபினிஷிங்லாம் ரொம்ப பக்காவாக இருக்குது பாருங்கள். இந்த ஆரமும் நெக்லஸும் ஒரு ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் போட்டு போனீங்கன்னா சூப்பரான டிசைனில் ஜம்முன்னு இருக்கும். அந்த மாதிரி இது ஒர்த்துள்ள பீஸ் தாங்க. இது நம்ம கடையில் ரொம்ப ரொம்ப குறைந்த விலையில தான் வந்திருக்கு. இந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட் நம்ம கடைக்கு வந்திருக்கு. தீபாவளி ஆஃபராக கம்மியாகவே கொடுத்துட்ருக்கோம். ஆல்ரெடி நம்ம யூடியூப்பை பார்த்துட்டு நிறைய பேர் நம்ம கடைக்கு வந்திருக்கீங்க, பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்க. அதுக்காக ரொம்ப நன்றி. இன்னும் நிறைய மக்கள் தேடி வரணும். நாங்களும் குறைந்த விலையிலே உங்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறோம். கண்டிப்பாக வாங்க. Thank you friends. Hello friends, வணக்கம். நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஒரு சூப்பரான ஐம்பொன்னில் செஞ்ச ஆரம் தாங்க. பாருங்கள், 1 கிராம் கோல்டுலேயே இது வந்திருக்கு. சூப்பரான ஃபினிஷிங்கில் பியூர் கோல்டு மாதிரியே ஆரமும் நெக்லஸும் சேர்ந்தே வந்திருக்கு பாருங்கள். டாலரில் ஒரு லட்சுமி கோர்த்து அழகாக இருக்குது. அசல் பியூர் கோல்டு மாதிரியே ஃபினிஷிங்லாம் ரொம்ப பக்காவாக இருக்குது பாருங்கள். இந்த ஆரமும் நெக்லஸும் ஒரு ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் போட்டு போனீங்கன்னா சூப்பரான டிசைனில் ஜம்முன்னு இருக்கும். அந்த மாதிரி இது ஒர்த்துள்ள பீஸ் தாங்க. இது நம்ம கடையில் ரொம்ப ரொம்ப குறைந்த விலையில தான் வந்திருக்கு. இந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட் நம்ம கடைக்கு வந்திருக்கு. தீபாவளி ஆஃபராக கம்மியாகவே கொடுத்துட்ருக்கோம். ஆல்ரெடி நம்ம யூடியூப்பை பார்த்துட்டு நிறைய பேர் நம்ம கடைக்கு வந்திருக்கீங்க, பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்க. அதுக்காக ரொம்ப நன்றி. இன்னும் நிறைய மக்கள் தேடி வரணும். நாங்களும் குறைந்த விலையிலே உங்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறோம். கண்டிப்பாக வாங்க. Thank you friends.